யார் இந்த sadha nadar? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு திருப்பூர் குன்னத்தூர் அருகில் உள்ள ஆதியூர் என்ற சிறிய கிராமத்தில் ஏழை விவசாயியான நாச்சிமுத்து மற்றும் ராஜேஸ்வரி தம்பதியினருக்கு பிறந்தவர்தான் இந்த சதீஷ்குமார் என்கிற sadha nadar.
என்னோட நண்பன் சதீஷ்குமார், நானும் அவனும் இந்த ஸ்கூலில் தான் படித்தோம். எங்கள் வாழ்வாதாரம் வந்து ரொம்பவுமே ஏழ்மைப்பட்டது. அந்த காலகட்டத்தில் எங்களுக்கு சரியான சாப்பாடு கிடையாது, எங்களுக்கு உடுத்த உடை கிடையாது. என்னோட நண்பன் அதாவது சதீஷ்குமார் அவர்கள் இந்த அளவுக்கு உயர்ந்து இருக்கிறார் அப்படின்னா ஆஸ் அ நண்பனா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
அரசு பள்ளியில் படித்து வந்த அவருக்கு வறுமையின் காரணத்தினாலும் குடும்ப சூழ்நிலையாலும் அவரின் பள்ளி படிப்பை தொடர முடியாமல் போனது.
போயிடுவாங்க. ரொம்ப கஷ்டத்தில் இருந்த பையன் உண்மையில்.
சம்பவம்தான் sadha நாடாரின் மனதிற்குள் ஏழை மக்களின் வறுமையை ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை தூண்டியது. அவ்வப்போது கிடைத்த சின்ன சின்ன வேலையை செய்து வந்த அவர் பின் பேருந்துகளில் கிளீனராகவும் கண்டக்டராகவும் பணிபுரிந்து வந்த அவருக்கு பல அவமானங்களும் இன்னல்களும் நேர்ந்தது. தனது குடும்பம் மற்றும் தன்னை சுற்றி இருக்கும் மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தியே ஆக வேண்டும் என்ற வெறியில் முதன் முதலாக தனது இருபத்தி நாலு வயதில் sadha nadar தமிழக வாழ்வுரிமை கட்சியில் சேர்ந்தார். பின் படிப்படியாக அரசியலில் முன்னேற்றம் கண்ட sadha nadar ஏழை எளிய மக்களுக்காக பல போராட்டங்களை மேற்கொண்டு அதில் வெற்றியும் கண்டார்.
நிறுத்திட்டு அவன் கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு வந்திருக்கிறான். நீங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து அவனுக்கு ஓட்டை போடுங்க, அவனை கொஞ்சம் முன்னேற்றி விடுங்க.
இன்று திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியில் ஏழை எளிய மக்களின் வேட்பாளராக என் சதீஷ்குமார் என்கிற sadha nadar சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுகிறார். மக்களே, விழித்துக் கொள்ளுங்கள். ஒரு ஏழையின் போராட்டமும் வேதனையும் இன்னொரு ஏழைக்கு தான் தெரியும். நமது சின்னம் தலைக்கவசம். வாக்களிப்பீர், முன்னேறுவீர்.
யார் பெற்ற மகனோ நீ, யார் பெற்ற மகனோ, இந்த ஊர் கும்பிடும் குலசாமி இவன்.